நீங்கள் மட்டும்தான் ரகசியங்களை தெரிந்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உலகத்தில் அதிகமாக சம்பாதிக்கும் டாப் 20% பேர் மட்டுமே அறிந்த ரகசியங்கள் இவை. இந்த ரகசியங்கள் உங்கள் வேலை, தொழில் மற்றும் கனவுகளை நிஜமாக்க உதவும். நீங்கள் ஒரு கம்பெனியின் சிஇஓவாக இருந்தாலும், பெரிய லட்சியங்கள் கொண்ட தொழில் முனைவோராக இருந்தாலும், அல்லது பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் ஊழியராக இருந்தாலும், புத்திசாலித்தனமாக சிந்தித்து அதிகமாக சாதிக்க இந்த புத்தகம் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் இலக்குகளை நோக்கி அடுத்த அடியை எப்படி எடுத்து வைப்பது என்று தெரியாமல் எப்போதாவது குழப்பத்தில் இருந்திருக்கிறீர்களா? அப்படியிருந்தால் நீங்கள் சிந்திக்கும் விதத்தை மாற்றி அந்த தடைகளை உடைக்க இந்த GET SMART புத்தகம் வழிகாட்டும். வெற்றிக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு மனநிலையுடன் முக்கியமான தகவல்களை எப்படி சேகரிப்பது, தெளிவாக முடிவுகளை எடுப்பது மற்றும் நிஜ உலக சவால்களை எப்படி எதிர்கொள்வது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இந்த புத்தகம் மெதுவாக சிந்திப்பது, ஸ்லோ திங்கிங் மற்றும் வேகமாக சிந்திப்பது, ஃபாஸ்ட் திங்கிங் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கருத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த இரண்டு முறைகளையும் எப்போது பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனமாக சிந்திக்கும் திறனை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் சிறந்த தேர்வுகளை செய்ய முடியும். இது மட்டுமல்ல, நீங்கள் செல்வம் சேர்ப்பதில் தீவிரமாக இருந்தால் உலக பணக்காரர்களின் பழக்க வழக்கங்களை எப்படி பின்பற்றுவது, ஒரு பெரிய தொழிலதிபரைப் போல் எப்படி சிந்திப்பது மற்றும் பெரிய திட்டங்கள் மூலம் கோடீஸ்வரர்களாகும் அந்த ஒரு சில உயரடுக்கு நபர்களில் நீங்களும் ஒருவராக எப்படி இடம்பெறுவது என்பதையும் கற்றுக்கொள்வீர்கள். இந்த புத்தகம் தரும் சக்தி வாய்ந்த திட்டங்கள், ஊக்கமளிக்கும் கதைகள் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலம் நிதி சுதந்திரம் மற்றும் தனிப்பட்ட வெற்றியை நோக்கி நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். நீங்கள் கூர்மையாக சிந்தித்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதிகமாக சாதிக்க தயாரா? அப்படியானால் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அந்த மனநிலையை தெரிந்து கொள்ள இந்த புத்தகத்துக்குள் போவோம். தெரிந்தே சிந்திப்பது, இன்ஃபார்ம்டு திங்கிங் வெர்சஸ் தெரியாமல் சிந்திப்பது, அன்இன்ஃபார்ம்டு திங்கிங். நீங்கள் ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்க நினைத்தால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதுதான். உங்கள் கஸ்டமர்களுக்கு என்ன வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்வது தவறாக இருந்தால் என்ன செய்வது? வெற்றிக்கு முடிவெடுப்பது அனுமானங்களை வைத்து இருக்கக்கூடாது. அதற்கு நிஜமான உண்மை மற்றும் நல்ல தகவல்களை சேகரிப்பது அவசியம். கூகுளில் தேடுவது, புத்தகங்கள் படிப்பது அல்லது நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுவது என்று தெரிந்தே சிந்திப்பது எப்போதும் நல்ல ஆராய்ச்சி செய்வதிலிருந்துதான் ஆரம்பிக்கும். எந்த ஒரு துறையிலும் நீங்கள் முடிவுகளை கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் உங்கள் துறையில் மிகவும் அறிவான நபராகவும் ஆக வேண்டும். நீங்கள் நிலைத்து நிற்கும் வெற்றியை அடைய விரும்பினால் மற்றவர்கள் உதவிக்காக நம்பும் நபராக நீங்கள் ஆக வேண்டும். உதாரணமாக, உங்களிடம் ஒரு ப்ராடக்டுக்கு அருமையான யோசனை இருக்கிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். பல பேர் தங்கள் ப்ராடக்ட் அவ்வளவு சிறப்பாக இருப்பதால் அது கஸ்டமர்களின் மனதை மாற்றிவிடும் என்று நம்பி மார்க்கெட்டை ஆராய்ச்சி செய்யாமல் அவசரமாக சிறந்த ப்ராடக்டை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். கஸ்டமர்களை வாங்க சொல்லி வற்புறுத்துவதற்கு பதிலாக மார்க்கெட்டை முழுமையாக ஆராய்ச்சி செய்ய நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு கஸ்டமரை மாலில் அணுகி ஏ என்ற ப்ராடக்டில் சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை வாங்குவார்களா என்று கேட்பதாக கற்பனை செய்யுங்கள். அவர்கள் இல்லை என்று சொன்னால் உங்கள் யோசனைக்கு இன்னும் மாற்றம் தேவை. குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கள் ஆம் என்று சொன்னால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். பிசினஸில் தோல்வி அடைவது சகஜம், அது பரவாயில்லை. உங்கள் கஸ்டமர்களுக்கு பயனில்லாத ஒரு ப்ராடக்டை நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். அப்படி நடக்கும்போது அதை புதிதாக கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அணுகுமுறையை மாற்றி மீண்டும் ஆரம்பியுங்கள். முன்னேற உங்களையே சில முக்கியமான கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். என் ப்ராடக்டுக்கு மார்க்கெட்டில் போதுமான தேவை இருக்கிறதா? விற்பனை அதிகமாக நடக்க மார்க்கெட் போதுமான அளவு பெரியதாக இருக்கிறதா? இன்னும் பெரிய அளவில் உள்ள கஸ்டமர்களுக்கு என் ப்ராடக்டை எப்படி இன்னும் பயனுள்ளதாக்க முடியும்? நான் கொடுக்கும் ப்ராடக்டுக்கு கஸ்டமர்கள் நியாயமான விலை கொடுக்க தயாரா? இந்த கேள்விகளை தினமும் பதிலளிப்பதன் மூலம் நீங்கள் முக்கியமான தகவல்களை தொடர்ந்து கண்டுபிடிப்பீர்கள். தெரியாமல் இருப்பது அல்லது அவசரமாக செயல்படுவது தோல்விக்கு வழிவகுக்கும். ஆனால் தெரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் போட்டியாளர்களை விட உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம், காலப்போக்கில் உங்கள் வெற்றி பாதை தெளிவாக தெரியும். முழுமையான ஆராய்ச்சி மூலம் உங்கள் பிசினஸ் பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியும். மற்றவர்களும் உங்கள் திட்டம் மற்றும் லட்சியத்தை நம்புவார்கள். இருப்பினும் ஒரு பிசினஸ் திட்டம் வைத்திருப்பது என்றால் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் என்று அர்த்தமில்லை. இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள உங்களை எப்போதும் தூண்டுங்கள். ஆர்வமாக இருங்கள் மற்றும் வரக்கூடிய சவால்களுக்கு தீர்வுகளை தயார் செய்யுங்கள். இந்த இடைவிடாத அறிவு மற்றும் முன்னேற்றத்தை தேடுவதுதான் வெற்றியாளர்களை மற்றவர்களிடமிருந்து பிரித்து காட்டுகிறது. நீங்கள் தெரிந்தே சிந்திப்பதில் எவ்வளவு அதிகமாக முதலீடு செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் இலக்குகளை அடைவதற்கு அருகில் செல்வீர்கள். உங்கள் வெற்றி எப்போதாவது நடக்குமா என்ற கேள்வி இல்லாமல் எப்போது நடக்கும் என்பதாக மாறிவிடும். மெதுவாக சிந்திப்பது மற்றும் வேகமாக சிந்திப்பது. நீங்கள் ஒரு இலக்கில் தீவிரமாக கவனம் செலுத்தினால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்று யாராவது சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது உண்மைதான், ஏனென்றால் நம் மனம் நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்தது. மனித மூளையால் நிமிடத்திற்கு சுமார் 1500 வார்த்தைகளை செயல்முறைப்படுத்த முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு ஆச்சரியமான திறன். ஆனால் இந்த சக்தியை சரியாக பயன்படுத்த அதிக மன உறுதி மற்றும் தொடர்ந்து முயற்சி தேவை. நாம் தினமும் பயிற்சி செய்யும் விஷயங்கள் பழக்கமாக மாறிவிடும். சிந்திப்பதும் அப்படித்தான். மெதுவாக மற்றும் வேகமாக சிந்திக்கும் இரண்டு முறைகளையும் பயிற்சி செய்வதன் மூலம் நாம் முடிவெடுக்கும் திறன்களை கூர்மைப்படுத்தலாம். மெதுவாக சிந்திப்பதை எப்போது பயன்படுத்துவது? சிக்கலான முடிவுகளை எதிர்கொள்ளும் போதும், கோபம் போன்ற உணர்ச்சிகளை கையாளும் போதும், உங்கள் செயல்களின் விளைவுகளை கவனமாக எடை போடும் போதும் மெதுவாக சிந்திப்பது உங்களுக்கு உதவும். மெதுவாக சிந்திக்கும் பழக்கத்தை வளர்க்க ஒரு அறையில் தனியாக அமைதியான நேரத்தை செலவிட்டு உங்கள் எண்ணங்களை ஒரு பேப்பரில் எழுதுங்கள். இந்த பழக்கம் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்கும்போது நீங்கள் ஆழமாகவும் கவனமாகவும் சிந்திக்க உதவுகிறது. வேகமாக சிந்திப்பதை எப்போது பயன்படுத்துவது?
மறுபுறம், வேகமாக சிந்திப்பது ஷாப்பிங், சீக்கிரம் ஃபோன் கால்களை செய்வது அல்லது கேம்ஸ் விளையாடுவது போன்ற வழக்கமான வேலைகளுக்கு சிறந்தது. இது தானாகவே நடக்கும், சிரமமற்றது, மேலும் ஆழமாக சிந்திப்பை விட வேகம் முக்கியமுள்ள சூழ்நிலைகளுக்கு இது சிறந்தது. உண்மையில் வெற்றி பெற மெதுவாக மற்றும் வேகமாக சிந்திக்கும் இரண்டிலும் திறமை பெறுவது அவசியம். ஆனால் எப்போது எதை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்வதுதான் முக்கியம். உங்கள் மெதுவாக சிந்திக்கும் திறனை பயிற்சி அளிக்க ஒரு பயனுள்ள முறை GOSPA மாதிரியை பயன்படுத்துவதாகும். GOSPA மாதிரி. கோல்ஸ், இலக்குகள். உங்கள் வளர்ச்சி பற்றிய பெரிய லட்சியத்துடன் ஒத்துப்போகும் தெளிவான, அளவிடக்கூடிய மற்றும் நீண்டகால இலக்குகளை அமைக்கவும். நீங்கள் ஒரு பிசினஸ் உரிமையாளராக இருந்தால் அந்த இலக்குகளை அடைய பல வருடங்கள் ஆனாலும் உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். அப்ஜெக்டிவ்ஸ், நோக்கங்கள். உங்கள் இலக்குகளை வரையறுத்த பிறகு உங்கள் இறுதி இலக்கை அடைவதற்கான படிக்கட்டுகளாக செயல்படும் குறிப்பிட்ட மற்றும் கவனம் செலுத்தப்பட்ட குறுகிய கால நோக்கங்களை உருவாக்குங்கள். ஸ்ட்ராட்டஜிஸ், திட்டங்கள். அடுத்து ஒவ்வொரு நோக்கத்தையும் அடைய தேவையான திட்டங்களை உருவாக்குங்கள். உதாரணமாக, புதிய ஊழியர்களை வேலைக்கு எடுப்பது உங்கள் நோக்கமாக இருந்தால் சரியான ஆட்களை கண்டுபிடித்து வேலைக்கு எடுப்பதற்கான வழிமுறைகளை வரையறுப்பது உங்கள் திட்டமாக இருக்கும். பிரையாரிட்டிஸ், முன்னுரிமைகள். 80% முடிவுகளை தரக்கூடிய 20% திட்டங்களை அடையாளம் கண்டு அதில் கவனம் செலுத்துங்கள். இது நன்கு அறியப்பட்ட 80-20 விதியாகும். இது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் செயல்களில் கவனம் செலுத்த உங்களுக்கு உதவுகிறது. ஆக்ஷன்ஸ், செயல்கள். கடைசியாக தேவையான செயல்களை செய்ய உறுதி கொண்டு செயல்படுங்கள். இவை தினசரி, வாராந்திர அல்லது மாதாந்திர வேலைகளாக இருக்கலாம். ஆனால் அவை உங்களை உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து நகர்த்த வேண்டும். இந்த செயல்முறையின் மிகவும் முக்கியமான பகுதி என்னவென்றால், நீங்கள் உங்கள் பாதையில் நிலைத்திருக்க வேண்டும். வெற்றி எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்கள் இலக்குகள், நோக்கங்கள் மற்றும் திட்டங்களிலிருந்து ஒருபோதும் விலகிவிடாதீர்கள். கவன சிதறல்கள் உங்களை இழுத்து செல்ல அனுமதித்தால் உங்கள் இலக்குகளை அடைவது சாத்தியமில்லாமல் போய்விடும். நீங்கள் எப்போதும் வேகமாக சிந்திக்க வேண்டும் அல்லது எப்போதும் மெதுவாக சிந்திக்க வேண்டும் என்பது இங்குள்ள தந்திரமல்ல. எந்த வகையான சிந்தனை சூழ்நிலைக்கு ஏற்பதை கண்டுபிடித்து அதற்கேற்ப செயல்படுவதுதான்.
உங்கள் சிந்தனையை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு பழகிவிட்டால், நீங்கள் நினைத்ததை எல்லாம் சாதிக்கக்கூடிய சில அரிதான நபர்களின் வரிசையில் சேர்ந்து விடுவீர்கள். வேகமாக மற்றும் மெதுவாக சிந்திக்கும் திறனை சமநிலையில் வைத்துக் கொள்வதன் மூலமும் GOSP போன்ற கருவிகளை பயன்படுத்துவதன் மூலமும் நீங்கள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் ஒரு மனநிலையை வளர்த்துக் கொள்வீர்கள். முடிவு சார்ந்த சிந்தனை வெர்சஸ் செயல்பாடு சார்ந்த சிந்தனை. அதே அலுவலகத்தில் வேலை செய்யும் போதும் கூட ஏன் சில பேர் மற்றவர்களை விட மிக அதிகமாக சம்பாதிக்கிறார்கள் என்று எப்போதாவது நீங்கள் யோசித்ததுண்டா?
ஆராய்ச்சிகள் காட்டுவதாவது, 20% தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் போது மற்ற 80% பேர் தங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான அளவு மட்டுமே சம்பாதிக்கிறார்கள். இந்த மிகப்பெரிய வித்தியாசம் எதனால் ஏற்படுகிறது? அவர்கள் தங்கள் வேலையை எப்படி அணுகுகிறார்கள் என்றுதான் பதில் இருக்கிறது. பெரும்பாலான ஊழியர்கள் தங்கள் வேலை நாட்களில் பிஸியாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உற்பத்தி திறன் உள்ளவர்களாக இருப்பதில்லை. அவர்கள் உடன் வேலை செய்பவர்களுடன் பேசுகிறார்கள், போனில் ஸ்க்ரோல் செய்கிறார்கள் அல்லது அதிக நேரம் இடைவேளை எடுக்கிறார்கள். மறுபுறம் அந்த டாப் 20% பேர் முழுவதுமாக முடிவுகளில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு வேலையையும் அர்ப்பணிப்புடன் அணுகுகிறார்கள், மேலும் சிறந்த முடிவை கொடுக்கும் வரை அவர்கள் நிற்பதில்லை. இந்த நபர்கள் மதிப்பை உருவாக்கும் ஒரு சிறப்பான திறனை கொண்டுள்ளனர். இது அவர்களை அதிகமாக தேடப்படும் நபர்களாகவும் அதிக சம்பளம் பெறுபவர்களாகவும் ஆக்குகிறது. நீங்கள் இந்த அதிக சம்பாதிக்கும் பிரிவுக்குள் செல்ல விரும்பினால், வெறுமனே வேலைகளில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக முடிவு சார்ந்த சிந்தனையை அடாப்ட் செய்து கொள்ளுங்கள். அலுவலகத்துக்குள் நுழையும் நொடியிலிருந்து நோக்கத்துடன் வேலை செய்ய தொடங்குவதுதான் முக்கியம். இதை செய்ய ஒரு சக்தி வாய்ந்த திட்டம் 3 விதி ஆகும். இந்த எளிய ஆனால் பயனுள்ள முறை உங்கள் உற்பத்தி திறன் மற்றும் கவனத்தை அதிகரிக்க உதவும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்தாலும் அல்லது உங்கள் சொந்த பிசினஸ் நடத்தினாலும் உங்களையே ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று நான் செய்யக்கூடிய அதிக மதிப்பை உருவாக்கக்கூடிய 3 வேலைகள் என்னென்ன? உங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் பட்டியலில் உள்ள ஒவ்வொரு வேலையையும் முடிக்க முயற்சி செய்வதற்கு பதிலாக மிக முக்கியமான 3 வேலைகளை அடையாளம் காணவும். உங்கள் மேலாளர் உங்களுக்கு ஒரு நீண்ட வேலை பட்டியலை கொடுத்தால் அவற்றில் எது அதிக முன்னுரிமை உள்ளது என்று விவாதிக்க தயங்காதீர்கள். எல்லாவற்றையும் செய்ய முயற்சிப்பது உங்களை குழப்பமடையச் செய்து திறமையற்றவராக ஆக்கிவிடும். சரியான வேலைகளை எப்படி தேர்வு செய்வது? எந்த வேலைகளில் கவனம் செலுத்துவது என்று முடிவெடுப்பது கடினமாக தோன்றலாம். ஆனால் பதில் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. உங்கள் தனிப்பட்ட திறன்களை பற்றி யோசித்து அவை உங்கள் கம்பெனியின் வெற்றிக்கு எப்படி உதவும் என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் பலத்துடன் ஒத்துப்போகும் மற்றும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வேலைகளில் சிறந்து விளங்குவதில் கவனம் செலுத்துங்கள். அந்த குறிப்பிட்ட வேலைகளுக்கு மற்றவர்கள் நம்பி வரும் நபராக மாற முயற்சி செய்யுங்கள். கவனத்துடன் செயல்படுவதின் நன்மைகள். நீங்கள் குறைவான ஆனால் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் வேலைகளில் உங்கள் முயற்சிகளை குவித்தால் நீங்கள் அவற்றை சிறப்பாக முடிப்பதுடன் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த ஊழியராகவும் தனித்து தெரிவீர்கள். உங்கள் முதலாளி உங்கள் சாதனைகளை கவனிப்பார், ஏனென்றால் அவை முக்கியமானதாகவும் அளவிடக்கூடியதாகவும் இருக்கும். இதுதான் வெற்றி பெறும் 20% ஊழியர்களை மற்றவர்களை இருந்து பிரித்து காட்டுகிறது. முடிவு சார்ந்த மனநிலைக்கு மாறுவது என்றால் குறைவாக வேலை செய்வது என்று அர்த்தமில்லை, மாறாக மிக முக்கியமானதை செய்வதுதான். வெறுமனே பிஸியாக இருப்பதை பற்றி இது சொல்கிறது. இந்த அணுகுமுறையில் நீங்கள் திறமை பெற்றால் அதிகமாக சம்பாதிக்கவும் அதிகமாக சாதிக்கவும் மேலும் வெற்றிக்கான உச்ச நிலைக்கு அருகில் செல்லவும் உள்ள திறனை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். அந்த யுயடுக்கு 20% பேரில் ஒருவராக மாறுவதற்கான பயணம் ஒரு எளிய கேள்வியுடன் தொடங்குகிறது.
இன்று நான் என்ன முடிவுகளை உருவாக்கப் போகிறேன்? நெகிழ்வான சிந்தனை வெர்சஸ் பிடிவாதமான சிந்தனை. வெற்றிக்கு மிகவும் அவசியமான குணங்களில் ஒன்று நெகிழ்வுத்தன்மை என்ற ஆராய்ச்சி வெளிப்படுத்தியுள்ளது தெரியுமா? நெகிழ்வுத்தன்மை என்றால் மாற்றத்திற்கு ஏற்ப விரைவாக உங்களை மாற்றிக்கொள்ளும் திறன். தேவைகள், ப்ராடக்ட்ஸ் மற்றும் திறன்கள் என்றும் மாறிவரும் உலகில் இந்த மாற்றங்களுக்கு உங்களை மாற்றிக்கொள்ள முடிவதுதான் நீண்டகால வெற்றிக்கு முக்கியம்.
நீங்கள் ஒரு ஊழியராக இருந்தால் உங்கள் வேலைக்கான புதிய தேவைகளை பூர்த்தி செய்ய உங்கள் திறன்களை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். அப்படி செய்ய தவறினால் தேவையான புதிய திறன்களை கொண்ட ஒருவரிடம் உங்கள் வேலையை இழக்க நேரிடலாம். நீங்கள் ஒரு பிசினஸ் உரிமையாளராக இருந்தால் உங்கள் கஸ்டமர்களின் தேவைகளை பாதிக்கும் ஒவ்வொரு மாற்றம் மற்றும் ட்ரெண்டுக்கு முன்னால் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் உங்கள் கஸ்டமர்கள் விரைவாக உங்கள் ப்ராடக்டை விட்டுவிட்டு புதிய சிறந்த விருப்பங்களை தேடிச் செல்வார்கள். தெளிவாக நெகிழ்வுத்தன்மை என்பது ஒரு சாய்ஸ் அல்ல, அது மிகவும் முக்கியம். பொருளாதார நிபுணர் கேரி பெக்கர் வருமான வளர்ச்சி பற்றிய ஒரு ஆய்வை நடத்தியதை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் கண்டறிந்ததாவது 80% பேர் தங்கள் வருமானத்தை ஆண்டுக்கு வெறும் 3% மட்டுமே உயர்த்துகிறார்கள். இந்த அளவு மிகவும் குறைவாக இருப்பதால் ஒரு பெரிய முன்னேற்றத்தை காண பல தசாப்தங்கள் ஆகும். மறுபுறம் 20% பேர் தங்கள் வருமானத்தை ஒவ்வொரு ஆண்டும் 11% வரை உயர்த்துகிறார்கள். இந்த விகிதத்தில் அவர்கள் தங்கள் வருமானத்தை ஒவ்வொரு 6 முதல் 7 வருடங்களுக்கு ஒரு முறை இரட்டிப்பாக்குகிறார்கள். இது ஆச்சரியமாக இல்லையா? ஆனால் இந்த இரண்டு குழுக்களையும் எது பிரித்து காட்டுகிறது? 3% வளர்ச்சியில் தேங்கி போனவர்கள் மற்றும் 11% அடைந்தவர்களுக்கு என்ன வித்தியாசம்? கேரி கண்டுபிடித்ததாவது, அந்த டாப் 20% பேர் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் மேம்படுத்திக் கொண்டும் இருப்பவர்கள். அவர்கள் புத்தகங்களை படிக்கிறார்கள், கோர்ஸ்களை எடுக்கிறார்கள், பாட்காஸ்டுகளை கேட்கிறார்கள் மற்றும் புதிய சவால்களை நேரடியாக எதிர்கொள்கிறார்கள். தங்கள் வேலையை எப்படி இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்று அவர்கள் தொடர்ந்து தங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். இதற்கு நேர்மாறாக மீதமுள்ள 80% பேர் தனிப்பட்ட வளர்ச்சியில் அரிதாகவே முதலீடு செய்கிறார்கள். அவர்கள் அரிதாகவே படிக்கிறார்கள், தங்கள் திறன்களை வளர்க்க அரிதாகவே வேலை செய்கிறார்கள் மற்றும் தங்கள் ஓய்வு நேரத்தை டிவி பார்ப்பதிலோ அல்லது கவனச்சிதறல்களிலோ செலவிடுகிறார்கள். இந்த நபர்கள் வேலைக்கு சென்று இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்களை பின்பற்றி எந்த முயற்சியும் இல்லாமல் வீட்டிற்கு செல்கிறார்கள். துரதிர்ஷ்டவசமாக இந்த குழுவில் உள்ள பலர் இறுதியில் தங்கள் வேலைகளை இழக்கிறார்கள். அது நடக்கும்போது அவர்கள் தயாராக இல்லாமல் மாற்றத்திற்கு தேவையான திறன்களும் நெகிழ்வுத்தன்மையும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் புதிய வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் போதும் கூட முதலாளிகள் அவர்களின் விவரங்களை பார்க்க விரும்புவதில்லை. இதனால் அவர்கள் பல மாதங்கள் வேலையில்லாமல் இருக்க நேரிடுகிறது. ஒவ்வொரு 6 வருடங்களுக்கும் தங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் டாப் 20% பேரில் நீங்களும் இருக்க விரும்புகிறீர்களா?
இதை நீங்கள் எப்படி செய்யலாம் என்பது இங்கே. உங்கள் பாதுகாப்பான வட்டத்தை விட்டு வெளியே வந்து உங்களை பயமுறுத்தும் சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தோல்வி பயத்தை வெல்லுங்கள். உங்களால் எதையும் கற்றுக்கொள்ள முடியும் மற்றும் உங்கள் மோசமான பழக்கங்களை மாற்ற முடியும் என்று நம்புங்கள். நீங்கள் ஆர்வமான இருக்கும் ஒரு வேலையை கண்டுபிடியுங்கள், அதில் திறமை பெறுங்கள் மற்றும் தொடர்ந்து வளர வாய்ப்புகளை தேடுங்கள். நீண்ட கால வெற்றி நெகிழ்வான சிந்தனையை ஏற்றுக்கொள்பவர்களிடம் வருகிறது. இது மாற்றத்திற்கு ஏற்ப மாறி சிறப்பாக செயல்பட்டு பெரிய முடிவுகளை அடைய ஒரு மிகச்சிறந்த கருவி. தொழில் முனைவோர் சிந்தனை வர்சஸ் கார்ப்பரேட் சிந்தனை. இன்றைய உலகில் பல பேர் தங்கள் கார்ப்பரேட் வேலையை விட்டுவிட்டு தொழில் முனைவோராக ஆக கனவு காண்கிறார்கள். ஒரு தொழில் முனைவோர் என்றால் கஸ்டமர்களின் தேவைகளை தீர்ப்பதிலும் மதிப்பை வழங்குவதிலும் முழுவதாக கவனம் செலுத்தும் ஒரு பிசினஸை உருவாக்குவது என்று அர்த்தம். கார்ப்பரேட் சிந்தனையில் கஸ்டமர்கள் பொதுவாக ஒரு சுமையாகவே பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் சமாளிக்கப்பட வேண்டிய அல்லது புறக்கணிக்கப்பட வேண்டிய பிரச்சனைகளாக பார்க்கப்படுகிறார்கள். இந்த மனநிலை ஊழியர்களுக்கும் பரவுகிறது. சாதாரணமாக அவர்கள் குறைந்த முயற்சியுடன் தங்கள் வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் சம்பளம் கிடைக்கும் என்பதால் கம்பெனியின் வெற்றிக்கு தாங்கள் பொறுப்பு என்று அவர்கள் உணர்வதில்லை. மறுபுறம் தொழில் முனைவோர் சிந்தனை ஊழியர்கள் கம்பெனியை தங்கள் சொந்தமாக நினைத்து வேலை செய்ய தூண்டுகிறது. இந்த நபர்கள் எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டும் தங்கள் திறன்களை மேம்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். கம்பெனியின் வளர்ச்சிக்கு தங்கள் முக்கியத்துவத்தை அவர்கள் உணர்கிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் எவ்வளவு வேலையிலும் தங்கள் சிறந்த முயற்சியை கொடுக்கிறார்கள். நீங்கள் ஒரு தொழில் முனைவோர் மனநிலையை அடாப்ட் செய்ய விரும்பினால் நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான பழக்கங்கள் இங்கே. உங்கள் வேலை மற்றும் முடிவுகளை தொடர்ந்து பரிசோதித்து பாருங்கள். உங்களையே இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். என் ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு என்ன மதிப்பை தருகிறது? அது என் கஸ்டமர்களின் பிரச்சனைகளை தீர்க்கிறதா? அது அவர்கள் இலக்குகளை அடைய உதவுகிறதா? என் ப்ராடக்ட் என்ன தனித்துவமான பலன்களை தருகிறது? உங்கள் கஸ்டமர்களை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கஸ்டமர்கள் யார் என்பதில் ஆழமாக போங்கள். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் யார்? அவர்களின் வயது, இடம், வருமானம், கல்வி மற்றும் தொழில் என்ன? அவர்களுக்கு என்ன குறிப்பிட்ட தேவைகள் உள்ளன? உங்கள் கஸ்டமர்களை நீங்கள் எவ்வளவு அதிகமாக புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ப்ராடக்டுகளை நீங்கள் வடிவமைக்க முடியும். ஒரு வலுவான மார்க்கெட்டிங் திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் ப்ராடக்டுகளை விளம்பரப்படுத்தவும் விற்கவும் சிறந்த வழிகளைப் பற்றி யோசியுங்கள். புதிய கஸ்டமர்களை பெறுவது, விநியோகத்தை நிர்வகிப்பது மற்றும் சரியான ஆட்களை சென்றடைவது ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ப்ராடக்டுக்கு சரியான விலை கொடுக்க தயாராக இருப்பவர்களை உங்கள் மார்க்கெட்டிங் திட்டத்தை உருவாக்குங்கள். மாற்றம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு தொழில் முனைவோர் ஒருபோதும் நிம்மதியாக இருப்பதில்லை. உங்கள் முறைகளை தவறாமல் மதிப்பீடு செய்யுங்கள். மேலும் விஷயங்கள் வேலை செய்யவில்லை என்றால் புதிதாக ஏதாவது முயற்சிக்க பயப்பட வேண்டாம். தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் மாற்றத்திலிருந்தே வெற்றி வருகிறது.
பணிவாகவும் கவனமாகவும் இருங்கள். வெற்றிக்கு மிகப்பெரிய தடைகளில் ஒன்று ஈகோ ஆகும். உங்கள் பெருமை உங்கள் முடிவெடுக்கும் திறனை மறைக்க அனுமதித்தால், எது வேலை செய்கிறது, எது வேலை செய்யவில்லை என்பதை கண்டறிவதில் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். அதற்கு பதிலாக சரியானதை செய்வதில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்கள் இலக்குகளுக்கு முழுமையாக அர்ப்பணிப்புடன் இருங்கள். இந்த கேள்விகளை கேட்டு முன்னேற்றத்திற்கு தயாராக இருப்பதன் மூலம் நீங்கள் வெற்றியை அடைவதற்கு முக்கியமான படிகளை எடுப்பீர்கள். தொழில் முனைவோர் சிந்தனை என்பது ஒரு பிசினஸ் வைத்திருப்பதை மட்டுமே அல்ல. இது உங்கள் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வது, பொறுப்பை ஏற்றுக்கொள்வது மற்றும் உண்மையான மதிப்பை வழங்க முயற்சிப்பது பற்றியது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் இந்த மனநிலையை அடாப்ட் செய்யுங்கள். கடினமாக உழையுங்கள், கவனமாக இருங்கள் மற்றும் ஒருபோதும் வளர்வதை நிறுத்தாதீர்கள். அதுதான் தொழில் முனைவோர் சிந்தனையின் உண்மையான அர்த்தம். பணக்கார சிந்தனை வெர்சஸ் ஏழை சிந்தனை. ஈர்ப்பு விதியைப் போலவே தொடர்பு விதியும் இருக்கிறது. இது உலகில் நீங்கள் பார்ப்பது உங்கள் உள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு என்று கூறுகிறது. நீங்கள் பணக்காரராக விரும்பினால் நீங்கள் பணக்காரர்களைப் போல் சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் செல்வம் அடைய முடியும் என்று உங்கள் மனதில் நம்பவில்லை என்றால் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. உங்களால் பணக்காரராக முடியும் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் பதில் ஆம் என்றால் பாதி போரை நீங்கள் ஏற்கனவே வென்றுவிட்டீர்கள். உங்கள் பதில் இல்லை என்றால் உங்கள் சிந்தனையை மாற்ற வேண்டிய நேரம் இது. அது ரொம்ப சுலபம். நீங்கள் பணக்காரர்களைப் போல் சிந்திக்கவும் செயல்படவும் ஆரம்பித்தால் இறுதியில் நீங்களும் அவர்களில் ஒருவராக ஆகிவிடுவீர்கள். இது எல்லாமே சரியான பழக்க வழக்கங்களை உருவாக்குவது மற்றும் அவற்றை பின்பற்றுவது பற்றியது. குறுக்கு வழிகளை தேடாதீர்கள். செல்வந்தர்கள் எப்போதும் மற்றவர்களை விட சீக்கிரம் எழுந்து ஒரு நல்ல தொடக்கத்தை பெற தயாராகிறார்கள் மற்றும் அதிகமாக வேலை செய்கிறார்கள். அவர்கள் அவர்கள் முயற்சி செய்யவில்லை என்றால், உலகில் சிறந்த ப்ராடக்டுகள் அல்லது சேவைகளை வழங்கவில்லை என்றால் அவர்கள் ஒருபோதும் செல்வம் அடைய முடியாது என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு பயனுள்ள பழக்கங்கள் உள்ளன. அவர்கள் தங்கள் உடல் நலம், குடும்பம் மற்றும் வேலையை பார்த்துக் கொள்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலோர் வாரத்திற்கு 60 மணி நேரத்திற்கும் மேலாக வேலை செய்கிறார்கள். பெரும்பாலும் ஒரு நாள் மட்டுமே விடுமுறை எடுப்பார்கள். நீங்கள் பணக்காரர்களின் பழக்க வழக்கங்களை அடாப்ட் செய்ய விரும்பினால் இந்த 7 திட்டங்களை பின்பற்றுங்கள். ஒரே நேரத்தில் ஒரு பழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒரே நேரத்தில் பல பழக்கங்களை அடாப்ட் செய்ய முயற்சிப்பதன் மூலம் உங்களை அதிகமாக வருத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு பழக்கத்தை தேர்ந்தெடுத்து அதில் கவனம் செலுத்தி ஒரு மாதம் முழுவதும் அதை பின்பற்றுங்கள். அதற்கு என்ன தேவை என்று கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பழக்கத்தை வளர்க்க உங்களுக்கு தேவையான அறிவு மற்றும் தகவல்களை தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், சேகரியுங்கள். ஒரு பாசிட்டிவ் மனபிம்பத்தை உருவாக்குங்கள். நீங்கள் அந்த பழக்கத்தை வெற்றிகரமாக அடாப்ட் செய்வதை மனதிற்குள் கற்பனை செய்யுங்கள். பாசிட்டிவ் சிந்தனை உங்கள் மனதுக்கு சரியான செயல்களை செய்ய எளிதாக்குகிறது.
காட்சிப்படுத்தலை பயன்படுத்துங்கள். ஒரு செல்வந்தராக நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். அதை தெளிவாக படம் பிடித்து அந்த கற்பனையை நிஜமாக்க காட்சிப்படுத்தல் நுட்பங்களை பயன்படுத்துங்கள். செயலில் இறங்குங்கள். புதிய பழக்கத்தை உடனடியாக பயிற்சி செய்ய தொடங்குங்கள். 30 நாட்களுக்கு உறுதி பூண்டு செயல்படுங்கள். ஒரு மாதம் முழுவதும் தினமும் அந்த பழக்கத்தை பயிற்சி செய்யுங்கள். ஒரு நாள் கூட விடாதீர்கள். தவறினால் மீண்டும் ஆரம்பியுங்கள். உங்களுக்கு ஒரு மோசமான நாள் இருந்தால், உங்கள் பழக்கத்தை தவறிவிட்டால் அதற்காக கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் எங்கு விட்டீர்களோ அங்கிருந்து மீண்டும் ஆரம்பித்து தொடர்ந்து செல்லுங்கள். பிரையன் ட்ரேசியின் வாழ்க்கையை பார்ப்போம். அவருக்கு 30 வயதாக இருந்தபோது அவரிடம் பணம் இல்லை. அவர் ஒரு லோக்கல் யூனிவர்சிட்டியில் எக்ஸிகியூட்டிவ் MBA புரோகிராமில் படித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு செல்வந்தர் தொழில் முனைவோர் ஒரு சில்வர் கிரே 450 SEL Mercedes பென்ஸை அவருக்கு முன்னால் பார்க் செய்தார். அந்த நேரத்தில் பிரையன் ஒரு பழைய வோல்வோவை ஓட்டிக் கொண்டிருந்தார். அவர் அந்த ஆடம்பர காரை பார்த்து கொண்டே இருந்தார். டிரைவர் அவரை கவனித்து சிரித்து கை அசைத்துவிட்டு கிளாஸுக்குள் சென்றார். அந்த நொடியில், இவ்வளவு விலையுயர்ந்த கார் வைத்திருக்கிறார், இவர் ரொம்ப பணக்காரராகத்தான் இருக்க வேண்டும் என்று பிரையன் நினைத்தார். அவர் நீல நிற லெதர் இருக்கைகளை கூட தெளிவாக நினைவுபடுத்தினார். அந்த நாளில் பணக்காரர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள் மற்றும் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்று படிக்க பிரையன் முடிவு செய்தார். அவர் தினமும் 2 முதல் 3 மணி நேரம் படிக்க ஆரம்பித்தார். மேலும் முன்பை விட கடினமாக உழைத்தார். மெதுவாக அவர் வெற்றியின் ஏணியில் ஏறினார். பலமுறை பதவி உயர்வு பெற்றார். 3 ஆண்டுகளுக்குள் தன் முதலாளியை விட அதிகமாக சம்பாதித்தார். பிரையனால் ஒரு புதிய கார் வாங்க முடிந்தது. அவர் தான் வியந்து பார்த்த அதே மெர்சிடிஸ் மாடலை அதே நீல லெதர் இருக்கைகளுடன் தேர்ந்தெடுத்தார். செல்வம் உங்கள் மனதில் தொடங்குகிறது. நீங்கள் சிந்திக்கும் விதம் உங்கள் செயல்பாட்டை வடிவமைக்கிறது. மேலும் உங்கள் செயல்கள் உங்கள் முடிவுகளை தீர்மானிக்கின்றன. நிதி வெற்றியை அடைய பணக்காரர்களின் மனநிலைகளையும் பழக்க வழக்கங்களையும் அடாப்ட் செய்யுங்கள். வளர்ச்சிக்கு அர்ப்பணிப்புடன் இருங்கள். மேலும் உங்களால் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். முடிவுரை. இந்த புத்தகம் உங்கள் வேலையில் முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு எப்படி சிந்திப்பது மற்றும் ஆராய்ச்சி செய்வது என்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. உங்கள் பிசினஸ் ஒரு புதிய ப்ராடக்டை அறிமுகப்படுத்த திட்டமிட்டால் முழுமையான ஆராய்ச்சி மிகவும் முக்கியம். அது இல்லாமல் உங்கள் வெற்றி வாய்ப்புகள் மிகவும் குறைவு. கடினமான முடிவுகளுக்கு மெதுவாக சிந்திக்கும் திறனை பயன்படுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். மெதுவாக சிந்திப்பது என்றால் நீங்கள் நின்று எல்லாவற்றையும் கவனமாக மதிப்பீடு செய்து திட்டமிட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். மறுபுறம் வேகமாக சிந்திப்பது ஒரு புதிய உடையை தேர்ந்தெடுப்பது போன்ற அன்றாட வேலைகளுக்கு ஏற்றது. வெற்றி பெற ஒவ்வொரு வகையான சிந்தனையையும் எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது மிக முக்கியம். கூடுதலாக இந்த புத்தகம் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவது மற்றும் உங்கள் வேலையில் சிறந்து விளங்குவது அதிக பணம் சம்பாதிக்க உதவும் என்பதை காட்டியுள்ளது. உங்கள் திறமைகளை நீங்கள் தொடர்ந்து வேலை செய்யும்போது நீங்கள் பதவி உயர்வுக்கும் அதிக சம்பளத்துக்கும் தகுதியடைகிறீர்கள். இந்த புத்தகத்தில் விவாதிக்கப்பட்ட ஒரு பயனுள்ள திட்டம் நெகிழ்வுத்தன்மையாகும். மார்க்கெட்டில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து அதற்கேற்ப மாற்றி அமைப்பதன் மூலம் நீங்கள் முன்னோக்கி சென்று எந்த ஒரு ப்ராடக்டையும் வெற்றிகரமாக விற்க முடியும். மற்றொரு திட்டம் என்னவென்றால், எப்போதும் உங்கள் கஸ்டமர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள் மற்றும் ஒரு தொழில் முனைவோரைப் போல் சிந்தியுங்கள்.
கடைசியாக, இந்த புத்தகம் மோசமான பழக்கங்களை மாற்றுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. தொடர்பு விதியின்படி நீங்கள் பணக்காரர்களைப் போல் நினைத்தால் இறுதியில் நீங்கள் அவர்களைப் போலவே ஆகிவிடுவீர்கள். அவர்களின் நடத்தையை படிப்பது மற்றும் அவர்களை வெற்றி பெற வைத்த பழக்க வழக்கங்களை அடாப்ட் செய்வதுதான் தந்திரம். மாற்றம் ஒருபோதும் எளிதானதல்ல. எனவே சிறியதாக ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒரு பழக்கத்தை மாற்றுவதில் வேலை செய்யுங்கள்.
ஒரு புதிய வருடம் வந்திருக்கிறது. இதுவே மாற்றத்துக்கு உறுதி பூண்டு செயல்பட சரியான நேரம். இந்த புத்தகத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை யோசித்து பார்த்து ஒரே நேரத்தில் ஒரு புதிய பழக்கத்தை அடாப்ட் செய்ய தொடங்குங்கள். அர்ப்பணிப்பு மற்றும் தொடர்ச்சியான முயற்சியுடன் நீங்கள் விரும்பும் வெற்றி மற்றும் செல்வத்துக்கு அருகில் செல்வீர்கள்.